இன்னைக்கு தான் நான் நிம்மதியாக கிராசரி ஷாப்பிங் பண்ண போகிறேன். எப்பவுமே ஹஸ்பண்ட் கூட போனால் எதுவுமே எடுக்க விட மாட்டாரு, நொய நொயன் டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாரு. இன்னைக்கு பாப்பா பிடிச்சிட்டு உக்காந்துட்டாரு. நான் ஜாலியாக ஷாப்பிங் பண்ணி முடிச்சிட்டேன். எல்லா ஒய்ஃபும் சேலரி கிரெடிட்டான நெக்ஸ்ட் டேயே சேலரி கேட்பாங்க. பட் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு, நெக்ஸ்ட் டேயே ஷாப்பிங் போனால் தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். அதுலேயும் மெயினாக இந்த கிராசரிஸ் எல்லாம் வாங்கின்னு வந்து வீட்டில் பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்படியே கிராசரி ஷாப்பிங் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது லஞ்ச் சாப்பிட்டு வரலாம் நான் பிளான் பண்ணா ஹஸ்பண்டை கூட கன்வின்ஸ் பண்ணல. பட் என் பொண்ணு இருக்காள, இப்போன்னு பார்த்து ஜோரா அழுவ ஆரம்பிச்சிட்டா. திரும்ப போய் வீட்டில் சமைக்கணுமான்னு டென்ஷன்ல இருந்தா. பட் ஹஸ்பண்ட் ஒரு டீ வாங்கி கொடுத்து என்ன ஆஃப் பண்ணிட்டாரு. நான் ஒரு சரியான டீ பைத்தியம். டீ வாங்கி கொடுக்குறேன் சொன்னாலே போதும், எவ்வளோ பெரிய சண்டையா இருந்தாலும் மறந்துட்டு சிரிச்சிட்டு இருப்பேன். எனக்கு நட்ஸ்னாலே சுத்தமாக பிடிக்காது. பட் ஃபீட் பண்ணுறதாலே என்னன்னு தெரியல, இப்போதான் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்றேன். நட்ஸ் அப்படியே சாப்பிடாதான் பிடிக்காது. பட் ஸ்மூதி மாதிரி பண்ணி குடிச்சா பிடிக்கும். ஸோ அதனால சாட் ஜிபிடி கேட்டதுக்கு ஒரு ரெசிபி சொல்லியிருக்கு. ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். எங்க ஹஸ்பண்ட் நிஜமாவே ரொம்ப பொறுப்பான பையன். பட் என்ன தடனால கடுப்பாயிடுவாங்க. ஸோ அதனால நான் வாரத்தில் ஒரு நாள் மசாஜ் பண்ணி விட்டுருவேன். எப்போ மசாஜ் பண்ணாலும் ஒரு குண்டை தூக்கி போட்டுருவேன், கூடி சீக்கிரத்தில் நீ சொட்டாயிடுவேன்னு. பட் எங்க ஹஸ்பண்டுக்கு ஏர் நிஜமாவே நல்லா தான் இருக்கு. இங்க பாத்தீங்களா, அவ்வளோ சமத்தா தூங்கிட்டு இருக்கா. பட் லஞ்ச் சாப்பிட போலான்னு போது ஒரே கத்து. ஒருவேளை எங்க ஹஸ்பண்ட் கிள்ளி கிள்ளி விட்டாரோ.